முனியப்பன் கோவில் புனரமைப்பு பணியில் முறைகேடு நடவடிக்கை எடுக்கக்கோரி பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தர்மபுரி மாவட்டம் தொப்பூரில் உள்ளது பிரசித்தி பெற்ற தொப்பூர் பாலத்து முனியப்பன் கோவில். இக்கோவில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் இக்கோவில் திருவிழா நடப்பது வழக்கமாக இருந்து வருகிறது. அதன்படி நடப்பு ஆண்டிற்கான கோவில் திருவிழாவை ஒட்டி கோவில் புனரமைப்புக்கு எந்தவித திட்ட மதிப்பீடும் செய்யாமல், டெண்டர் பணி ஒதுக்காமல் கோவில் செயல் அலுவலர் புனிதராஜ் என்பவர் அதிசயமான்கோட்டை ஊராட்சியை சேர்ந்த ஒருவர் மூலமாக கடந்த சில நாட்களாக தொப்பூர் பாலத்து முனியப்பன் கோவில் சாமி சிலைகள், படிக்கட்டுகள், கோவில் வளாக சுற்றுச்சுவர் மற்றும் உணவு அருந்தும் கூடம் ஆகிய கட்டடங்களுக்கு பெயிண்ட் அடித்து புனரமைக்கும் பணியை மேற்கொண்டு வருகிறார். இந்த பணியை செய்து வரும் நபர் முனியப்பன் கோவிலுக்கு பெயிண்ட் அடித்து புனரமைப்பதாக கூறி தரம் இல்லாத கலர் பவுடர்களை கலக்கி பெயிண்ட் அடித்து வருவதால் முனியப்பன் கோவிலில் அடித்துள்ள பெயிண்ட் தண்ணீர் பட்டவுடன் சுண்ணாம்பு பவுடர் போல கரைந்து போவதாக பக்தர்கள் தரப்பில் கூறுகின்றனர். மாவட்ட நிர்வாகம் உரிய கவனம் செலுத்தி தொப்பூர் பாலத்து முனியப்பன் கோவில் புனரமைப்பு பணியில் முறைகேடு செய்யும் அதிகாரி மீது நடவடிக்கை எடுப்பதுடன் கோயில் புனரமைப்பு பணியை தரமாக செய்திட வேண்டும் என பக்தர்களும் தொப்பூர் ஊராட்சி பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.